வணக்கம், நான் உங்கள் மகிஷாராஜன். இன்றைக்கி நம்ம ராஜன் கிச்சனில் ஒரு அருமையான ஒரு மட்டன் உப்பு கறி பண்ண போகிறோம். எப்படின்னா இது தேங்காய் போட்டு செய்கிறது சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், உப்பு, ஒரு துண்டு தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், 50 ml தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன், மிளகும் சீரகம் மல்லி 3 வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை கொத்தமல்லி தேவைக்கேற்ப. 1/2 கிலோ மட்டன் உப்பு போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி பீஸாக வெட்டிக்கிங்க, அப்போ தான் உப்பு கறிக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப பெருசாக வெட்டிடாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி அருமையாக நல்லா வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுவிடுங்க. ஓகே, தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுப்பை துவைக்கலாம். தேங்காய் எண்ணெய் 50 ml வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ கறி போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறோம். இதுக்கு ஒரு 50 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டு. எண்ணெய் லைட்டாக சூடாகிருக்கு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன். 3 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். இதை போடலாம். என்னென்னா இது வந்து உப்புக்கறி, கொஞ்சம் இடித்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். 2 கருவேப்பிலை வச்சுருக்கிறோம். 2 பீஸ் கருவேப்பிலை போடுறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதை போடுறோம். அந்த இஞ்சி பூண்டும் அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் போட்டோன்னே அப்படியே மனம் தூக்கும். இந்த சுக்கா இந்த உப்புக்கறிக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் மட்டுமே சூப்பராக இருக்கும். எல்லோரும் உப்புக்கறின்னா மட்டனை வேக வச்சு வெங்காயம் போட்டு தாளித்து மேலே பெப்பர் போட்டு இறக்கிடுவாங்க. அதுக்கு உப்பு கறிப்பாங்க. உப்பு கறி தேங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்லுற மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் ஒரு ஆஃப் வேக்காடு வந்துருச்சு, கண்ணாடி பதம் வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 3 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகா போடுறோம். இந்த மாதிரி ஒரு 60% இப்போ வந்திருக்குது.
80% வந்துருச்சு. இந்தளவுக்கு வந்திருக்கும். நல்லா அந்த பச்சை வெங்காயம் ஒரு 80% வெந்த உடனே இந்த டைமில் பாதி நம்ம ஒரு ஏற்கனவே ஒரு பீஸ் ஒரு துண்டு தேங்காய் தான் வச்சுருக்குறோம். அதில் பாதி தேங்காய் போடுறோம். அந்த எண்ணெயில் வதக்கிறதுக்கு மிச்சம் கொஞ்சோളം வச்சுக்கிறோம். லேசாக மஞ்சத்தூள் போடுறோம். லைட்டாக மஞ்சத்தூள். இந்த டைமில் வேக வச்சுருக்கிற கறியை போடுறோம். இவ்வளோதான் வேலையே. வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா குக்கரில் கறி வேக வேக தாளித்து வச்சுட்டிங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் அருமையான ஒரு உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செய்யுங்க. இப்போது அந்த மீதி இருக்கிற தேங்காயும் போடுறோம். ஒரு ஸ்பூன் தேங்காய் இருக்கும், அதையும் போட்டுடுறோம். லேசாக சால்ட்டு ஒரு பிஞ்சி. இப்போ தேங்காய் நல்லா வெந்தாச்சு. தேங்காய் வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கானோ. இந்த பச்சை மிளகாவோட காரம் அதில் பிடிச்சிருக்கானோ. பச்சை மிளகா நல்லா வெந்துருச்சு. தேங்காயும் நல்லா வதங்கியிருக்குது. தேங்காய் அந்த அளவுக்கு நல்லா வதங்கானோ. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பெப்பர், மல்லித்தூள், சீரகம் இதை போடுறோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன், இன்னொரு ஸ்பூன் போடலாம். 2 ஸ்பூன் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அருமையான உப்பு கறி ரெடி. லேசாக தலை மேலே லைட்டாக மல்லித்தழையை போட்டு அப்படியே ஓகே, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். என்னென்னா ஒரு வேலையும் இல்லை, கறி வெந்தால் மட்டும் போதும். உப்பு கறி உடனே ரெடி ஆயிரும்.
அருமையான ஒரு உப்பு கறி ரெடி. ரொம்ப லேட் ஆகாது. வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தால் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப பொருளும் தேவையில்ல. ஒரே ஒரு துண்டு தேங்காய், 3 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி இருந்தால் அருமையான ஒரு மட்டன் உப்பு கறி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது, இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது இந்த உப்பு கறி சூடாக இருக்குது. கறி நல்லா வந்திருக்கும். அந்த இஞ்சி பூண்டு அதோட ஸ்மெல் செம்மையாக இருக்குது. சூப்பர். நன்றி, வணக்கம். உங்கள் magisharajan.